meenam ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு 2024 நவம்பர் மாதம் 1ஆம் தேதி முதல் அடுத்து வரக்கூடிய 7 நாட்களுக்கு வெற்றி வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய மிகச்சிறந்த இனிய சந்தர்ப்பங்களாக இந்த வார காலகட்டத்தில் எந்தெந்த விஷயங்கள் அமைகின்றது என்று பார்ப்போம். இந்த வார காலகட்டத்தில் meenam ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு பல கிரகநிலைகள் சாதகமாக பயணித்துக் கொண்டிருக்கின்றன என்பது மட்டுமில்லாமல் இந்த வார காலகட்டத்தில் மகிழ்ச்சிகளை நிறைந்து பெற்றுக் கொடுக்கக்கூடிய விதத்தில் புதிய வாய்ப்புகளையும் நல்லபல வெற்றிகளையும் கண்டிப்பாக கிரகநிலைகள் உங்களுக்கு ஏற்படுத்திக் கொடுக்கின்றன. இந்த தருணங்களில் புதிய வாய்ப்புகளும் அதிர்ஷ்டங்களும் வெற்றிகளும் நிறைந்து கிடைக்கக்கூடிய அற்புதமான காலகட்டங்களாக meenam ராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் அமைகிறது. உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடமான அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானத்திற்குள் புதன் சுக்கிரன் சேர்க்கை பெற்று புதசுக்கிரயோகத்தை பலமாக ஏற்படுத்திக் கொடுக்கின்றன. இந்த வார காலகட்டத்தில் meenam ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடமான பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்திற்குள் செவ்வாய் பகவான் பயணித்துக் கொண்டு 5ஆம் இடத்தை பலப்படுத்துகிறார். எனவே பல்வேறு விதங்களான மாறுதல்களும் முன்னேற்றங்களும் கண்டிப்பாக உண்டு. இந்த வார காலகட்டத்தில் சந்திர பகவான் மிகவும் அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைக்கிறது. meenam ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய குருபகவான் ராசிக்கும் 3ஆம் இடமான முயற்சி தைரிய வீரிய வெற்றி சகாயஸ்தானத்திற்குள் வக்ரநிலையில் அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் பலமாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடமான விரயஸ்தானத்திற்குள் அதிக அளவில் நன்மைகளை வாரி வழங்கக்கூடிய விதத்தில் சனி பகவான் ஆட்சி பலம் பெற்று வக்கிர நிலையில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். இந்த வாரத்திற்கு பிறகு சனி பகவான் வக்ர நிவர்த்தி பெறுகிறார். எனவே இந்த வார காலகட்டத்தில்தான் சனி பகவான் மிகப்பெரிய அளவிலான அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதமான சாதகமான அமைப்பில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். meenam ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த வார காலகட்டத்தில் சாதகமற்ற அமைப்பு என்றால் சூரியன், ராகு, கேது போன்ற 3 கிரகங்கள் மட்டும்தான். எனவே இந்த வாரத்தில் கண்டிப்பாக வியாழக்கிழமை விரதமிருந்து வீட்டிற்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய வராகி அம்மன் ஆலயத்திற்கு சென்று வராகி அம்மனுக்கு தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். இவ்வாறு வழிபடுவதன் மூலமாக உங்களுக்கு ஏற்படக்கூடிய தடைகள், தாமதங்கள் அனைத்தும் நீங்கி உங்களுடைய வாழ்க்கையில் புதிய வாய்ப்புகளும் வெற்றிகளும் நிறைந்து கிடைக்கும் என்பதில் சந்தேகமில்லை.